தமிழ்நாடு அரசு TET exam எழுதிய அந்த ஆசிரியர்களுக்கு இன்னும் பணி நியமனம் வந்து வழங்காம இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா பல போராட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. நேரடியாக சந்திச்சும் பார்த்தீங்கன்னா தீர்வு எட்டவில்லைன்னு சொல்லி சமீபத்தில் கூட செய்திகளில் பார்க்க முடிந்தது. தமிழக அரசு ஏன் வந்துட்டு அறிவிப்புகளை வெளியிட்டு அதை முறையாக வந்துட்டு தீர்வு காணாம இருக்காங்க சார்?
எந்த விஷயத்துல தான் இவங்க வந்துட்டு முறையான தீர்வு கொண்டு வந்திருக்கிறாங்க? ஒருபோதும் இவங்க தீர்வு காண்பதே இல்லை. ஏதாச்சும் ஒரு விஷயம் நமக்கு வாக்கு வங்கியா பயன்படுத்தலாம் அப்படின்னா மட்டும்தான் அதுல கவனம் செலுத்துவாங்க, மற்றபடி எதுவுமே பண்றது இல்லை. இப்ப நீங்க கேட்ட இந்த கேள்வி இருக்குல்ல, TET டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதை பாஸ் பண்ண ஆசிரியர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்காகவும் தேர்தல் அறிக்கையிலே குரல் கொடுத்தது யார் தெரியுமா? இதே திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல இவங்க அந்த தேர்தலை சந்திக்கிற காலகட்டத்துல தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாருக்கும் தெரியும். அதுல நூத்தி எழுபத்தி ஏழாவது வாக்குறுதி என்ன தெரியுமா? இந்த மாதிரி டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணி இருக்கக்கூடிய பத்தொன்பதாயிரம் பேருக்கு, அப்ப வேகன்சிஸ் வந்துட்டு பத்தொன்பதாயிரம் சொல்லி திமுக அவங்களோட தேர்தல் அறிக்கையில வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறாங்க. அந்த பத்தொன்பதாயிரம் பேருக்கும் நாங்க வந்துட்டு கண்டிப்பா பெர்மனன்ட் ஜாப் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்திருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்து இப்ப வந்துட்டு நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் ஆகுது இல்ல, இன்னும் அந்த உறுதிமொழியை பூர்த்தி செய்யல, நிறைவேற்றல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இது வரைக்கும் இந்த செகண்டரி கிரேடு டீச்சர், இடைநிலை ஆசிரியர்கள்னு சொல்றாங்க, ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வகுப்பு வரைக்கும் அந்த டீச்சர்ஸ் பெர்மனன்ட் டீச்சர்ஸ் ரெக்ரூட் பண்ணவே இல்லைங்க. யாரையும் புதுசா வந்துட்டு தேர்வு செய்யவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுனா பன்னெண்டு வருஷம் முடியுது. ஆரம்ப கல்வி எவ்வளவு முக்கியம், அதானங்க ஃபவுண்டேஷன். இன்னைக்கு நிறைய அறிக்கை சொல்லுது, இந்த ஒன்னாவது புத்தகத்தையே மூணாவது படிக்கக்கூடிய மாணவர்களால படிக்க முடியல, மூணாவது புத்தகத்தை அஞ்சாவது படிக்கக்கூடிய மாணவர்களால படிக்க முடியல அப்படிலாம் சொல்றாங்கல்ல. ஏற்கனவே வந்துட்டு தரம் ரொம்ப கீழே போயிட்டு இருக்கு. நீங்க மறுபடியும் குவாலிஃபைடு டீச்சர்ஸை பெர்மனன்ட் டீச்சர்ஸ் அதுல போடாம டெம்பரவரியா நீங்க பார்ட் டைமா அந்த மாதிரி ஆட்களை வச்சு நீங்க நடத்திக்கிட்டு இருந்தா அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன ஆகும்? கல்வி தரம் என்ன ஆகும்? அங்க யார் சார் போய் படிக்கிறா கவர்மெண்ட் ஸ்கூல்ல? ஏழை எளிய மக்கள், ஏழையிலையும் ஏழை தானே வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிக்கிறாங்க. ஏழை எளிய பெற்றோர்கள் தான் நம்மள்ட்ட காசு இல்லையேன்னு சொல்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. பணக்காரங்க எல்லாம் நல்ல ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அப்ப பணக்கார குழந்தைக்கு வந்துட்டு நல்ல கல்வி, உயர்தர கல்வி கிடைக்கும். ஏழை குழந்தைங்களுக்கு, அதுவும் குறிப்பா பார்த்தோம்னா எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி இந்த குழந்தைகள் தானே கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகுது. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸுக்கு பெர்மனன்ட் டீச்சர்ஸ் போட்டா தானே அந்த டீச்சர்ஸ் ஓரளவுக்கு நல்ல சேலரி வரும், அந்த பணி நிரந்தரம் இருக்கும், ஜாப் செக்யூரிட்டி இருக்கும், எதை பத்தி ஃபீல் பண்ணாம நல்லா பாடம் நடத்துவாங்க. நீங்க அங்க போய் பார்ட் டைம் டீச்சர்ஸை போட்டு வச்சிருக்கீங்க. ஏழாயிரத்தி ஐநூறு பார்ட் டைம் டீச்சர்ஸ் வந்துட்டு இடைநிலை ஆசிரியர்களா இருக்கிறாங்களாம். அவங்களாம் டெட்டு பாஸ் பண்ணவங்க இல்ல, அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்னு ஒண்ணு வைப்பாங்களே, அதை பாஸ் பண்ணவங்க இல்ல அப்படிலாம் தகவல் வருது. அரசாங்கம் தான் இதை சொல்லணும். அப்ப அவங்க தகுதி இல்லாத ஆட்கள் அங்க டீச்சர்ஸா இருந்தா குழந்தைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுப்பாங்க? சேலரி உங்களுக்கு பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் தானா? அதுக்கு போய் வேலை பார்க்கக்கூடியவங்க ஏற்கனவே இந்த எலிஜிபிலிட்டி எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணாத ஆட்கள், பிளஸ் சம்பளமும் ரொம்ப குறைவான சம்பளத்துக்கு ஒருத்தங்க வேலை போறாங்கன்னா அந்த மாதிரி வேலைக்கு போற ஆட்கள் ஆட்கள் எப்படி நல்லா பாடம் நடத்துவாங்க? இப்ப பாதிக்கப்படுறது யாரு? ஏழை எளிய பிள்ளைகள் தானே. அதே போல இந்த TET எக்ஸாம் பாஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்னு வைக்கிறாங்க, நியமன தேர்வு, அதையும் பாஸ் பண்ணாங்க. இந்த டெட்டுங்கிறது தகுதி தேர்வு, டீச்சர்ஸுக்கான தகுதி தேர்வு. அடுத்தது யாரெல்லாம் இந்த தகுதி தேர்வு பாஸ் பண்ணிருக்கிறாங்களோ, இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்துட்டு டீச்சர்ஸ் பாஸ் பண்ணிருக்காங்களாம் தகுதி தேர்வு, அவங்களுக்கு நியமன தேர்வு அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் வச்சிருக்கிறாங்க. அதுலயும் இருபத்தி மூணாயிரம் பேர் பாஸ் பண்ணிருக்கிறாங்களாம். வேகன்சிஸ் வந்துட்டு பத்தொன்பதாயிரம் வேகன்சிஸ் இருக்கிறதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே திமுக தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கு. ஆனா ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சுல, வருஷத்துக்கு ஒரு மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேர் டீச்சர்ஸ் வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருந்தா என்ன இருக்கும்? வருஷத்துக்கு ஒரு மூவாயிரம் பேர் வச்சுக்கிட்டா கூட நாலு வருஷத்துல பன்னெண்டாயிரம் பேரை போட்டிருக்கலாம். அஞ்சாவது வருஷத்துல ஒரு மூவாயிரம் பேர்னா பதினஞ்சாயிரம் டீச்சர்ஸ் போட்டிருக்கலாம். அப்பவும் பத்தொன்பதாயிரம் பேரை வந்துட்டு நீங்க ரெக்ரூட் பண்ணிருக்க முடியாது. வருஷத்துக்கு நாலாயிரம் பேர்னு போட்டிருந்தா அஞ்சு வருஷமும் நீங்க வந்துட்டு இருபதாயிரம் டீச்சர்ஸை போட்டிருக்கலாம். ஆனா போடல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு வேலைக்கு போகாம சும்மா உட்காந்துருக்கிறாங்க. இல்ல வந்துட்டு இந்த மாதிரி டெம்பரரி டீச்சர்ஸா போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு வெறும் பன்னெண்டாயிரம் சம்பளமா. பன்னெண்டாயிரத்தை வச்சு எப்படி இங்க குடும்பத்தை நடத்துறது? ஒரு மேடம் என் கூட பேசுறாங்க, இந்த டெட்டு பாஸ் பண்ணாங்க. சார் நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்துட்டு நான் பாஸ் பண்ணேன், அதுக்கு அப்ப எனக்கு கல்யாணம் ஆகல. இப்ப நான் கல்யாணம் பண்ணிட்டேன், என் பையனே வந்துட்டு இப்ப எட்டாவது ஒன்பதாவது படிக்கிற அளவுக்கு வந்துட்டான். இன்னமும் நான் வந்துட்டு புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு உட்காந்துருக்கிறேன். இப்ப நியமன தேர்வுன்னு போன வருஷம் நடத்துனாங்க, அந்த நியமன தேர்வுலையும் நான் பாஸ் பண்ணிட்டேன். ஆனா எங்களுக்கு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடல. திடீர்னு பார்த்தோம்னா ஆறாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் தான் சொன்னாங்க. இவங்க தேர்தல் அறிக்கையிலேயே பத்தொன்பதாயிரம் வேகன்சிஸ் சொல்லிவிட்டு திடீர்னு ஆறாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் சொன்னாங்க. சரி அதையாவது போடுவாங்கன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி சொச்சம் வேகன்சிஸ்க்கு மட்டும் இப்ப சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க சார். சரி இந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி சொச்சம் டீச்சர்ஸ் யாவது இவங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்களா உடனே அப்படின்னா இல்ல சார், இதுவும் கண் துடைப்பு. நாங்க வந்துட்டு ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலினை போய் பார்த்தோம், துணை முதலமைச்சர், பார்க்கலாம் பார்க்கலாம் சொல்லிட்டு அவர் ஒண்ணும் பண்ணல. கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை போய் பார்த்தோம், இவ்வளவு வேகன்சிஸ் இருக்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனா இந்த நிதி இல்லைன்னு சொல்லிட்டாரு. தங்கம் தென்னரசு பைனான்ஸ் மினிஸ்டர் நிதி அமைச்சரை போய் பார்த்தோம், அவரு வந்துட்டு எங்களுக்கு பெருசா வந்துட்டு ஹோப் கொடுக்கல. அதனால நாங்க வந்துட்டு bjp தமிழக தலைவராக இருக்கக்கூடிய nanainarnagenthiran அவர்களை போய் சந்திச்சோம். எங்களோட குறையெல்லாம் bjp யோட ஹெட் குவார்டர்ஸ் ஆன இந்த கமாலயத்துல அவரு நல்லா கூப்பிட்டு கேட்டு ஒரு நீட்டா ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. இந்த அறிக்கை கொடுத்த அப்புறம் தான் திமுக அரசாங்கம் பயந்துகிட்டு இந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் சொல்லி ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி சொச்சம் பேரை வந்துட்டு கூப்பிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி சொச்சம் பேருக்கும் உடனே சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி உடனே வேலை கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க சார். ஏன்னா இந்த பிஜிடிஆர்பின்னு சொல்லுவாங்க, P G teachers plus one plus டூலாம் வந்துட்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அங்க டீச்சர்ஸ் இருக்காங்களே, டீச்சர்ஸ் ரெக்ரூட் பண்ணணும். அவங்களுக்கு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் சொல்லியே ஒரு வருஷம் ஆகுது சார், இன்னும் யாருக்கும் வந்துட்டு வேலை கொடுக்கல. bjp இந்த மாதிரி அறிக்கை கொடுத்ததால அரசியலுக்காக எலெக்ஷன் வருது, அதுக்காக பயந்துகிட்டு இவங்க வந்துட்டு இந்த மாதிரி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுக்குறாங்களே ஒழிய மத்தபடி இதையும் உடனே செய்ய மாட்டாங்க சார். இருபதாயிரக்கும் போல வேகன்சிஸ் இருக்கு, ஆனா இவங்க கால்ஃபர் பண்ணிருக்கிறதே ரெண்டாயிரத்தி எழுநூத்தி சொச்சம் தான், அதையும் கூட உடனே பண்ண மாட்டாங்க. நாங்க என்ன சார் பண்றது? நாங்க எல்லாம் டீச்சர் டீச்சர்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ண அப்பவே எங்க சொந்த பந்தம், எங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்ப வந்துட்டு கலாய்க்கிறாங்க சார் எங்களை. ஊர் மக்கள்லாம் எங்களை என்னடா நீ கவர்மெண்ட் டீச்சர் டீச்சர் சொல்லிட்டே இருக்கிற, இன்னும் வேலைக்கு போகல அப்படின்னு சொல்றாங்க சார். ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். இருக்கிற வேகன்சிஸ் அத்தனையும் ஃபில் பண்ணணும்னு கேட்கறாங்க. சரி, நீங்க அத்தனையும் ஃபில் பண்ண முடியல, ஒரு பத்தாயிரம் பண்ண முடியாதா? ஒரு ஐயாயிரம் பண்ண முடியாதா? சும்மா விளம்பரத்துக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்க? செய்யாமவே அதை செஞ்சிருக்கிறோம் இதை செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி இந்த திமுக அரசாங்கம் கோடிக்கணக்கில் செலவு பண்றீங்களே. இந்த டீச்சர்ஸ் என்ன சார் பண்ணாங்க? எந்த ஒரு சமுதாயம் டீச்சர்ஸ் வந்துட்டு சரியா மரியாதையோட நடத்தலையோ அந்த சமுதாயம் சீரழிஞ்சுதான் போகும். தமிழ் சமுதாயத்தை சீரழிக்க பாக்குது திமுக, இதை விடக்கூடாது. அதுவும் ஒரு அதுல ஒரு டீச்சர் பாஸ் பண்ண ஒரு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் அந்த நியமன தேர்வும் பாஸ் பண்ணவர் சொல்றாரு, சரிங்க சார் இப்ப நிதி நிலைமை இல்லைன்றாங்க, தொகுப்பு ஊதியத்திலேயாவது எங்களெல்லாம் வேலையில போட சொல்லுங்க சார். மாசம் வெறும் பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்கட்டும் சார், கொஞ்சம் வருஷம் நாங்க இந்த சம்பளத்துக்கே வேலை பார்க்கிறோம், அதுக்கப்புறம் எங்களை பர்மனண்ட் ஆக்குங்க. எப்ப நிதி நிலைமை சீராகுதோ அப்ப பர்மனண்ட் ஆக்குங்க. இந்த பதினஞ்சாயிரம் போக மீதி சம்பளத்தை கொஞ்சம் கொஞ்சமா அரியர் வச்சு அப்படியே கொடுங்க. நான் இவ்வளவு இறங்கி வந்துட்டேன் சார், ஆனா எங்களுக்கு செய்யவே மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றேன். அந்த மேடம் பேசுறதையும் கேட்டு எனக்கு அவ்வளவு கஷ்டமாச்சு. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பாஸ் பண்ண சார், இப்ப என் பையனே வந்துட்டு எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது ரெண்டு குழந்தை அந்த அளவுக்கு வந்துட்டாங்க சார், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றா. அவரும் அவ்வளவு ஃபீல் பண்றாரு சார், நாங்க கவர்மெண்ட் வேலைக்கு போகாமவே அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்துட்டு நாங்க ரீச் ஆயிடுமோ என்னமோ பயமா இருக்கு சார், ரொம்ப ஃபீல் பண்றார். நானே ஒரு காலேஜ் ப்ரொஃபஸருங்கிற அடிப்படையில டீச்சர்ஸ் வந்துட்டு ஃபீல் பண்றதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது. திமுக யாரெல்லாம் கேட்காத விஷயத்துக்கெல்லாம் அவ்வளவு இவ்வளவுன்னு தேவையில்லாம சும்மா விளம்பரத்துக்காக செலவு பண்றீங்களே மு க ஸ்டாலின் அவர்களே, கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்குங்க. உதயநிதி எல்லாத்தையும் தட்டி கழிக்கிற மாதிரி இதையும் இப்படி தட்டி கழிக்காதீங்க. டீச்சர்ஸ் எல்லாம் பாவம், அதுவும் பெண்கள்லாம் ரொம்பவும் சிரமப்படுறாங்க. தயவு செய்து நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்னது மாதிரி பத்தொன்பதாயிரம் வேகன்சிஸ் இருக்கு அப்படின்னா உடனே அந்த பத்தொன்பதாயிரம் டீச்சர்ஸுக்கும் நீங்க வந்துட்டு வேலை கொடுக்கணும், பர்மனெண்ட் டீச்சர்ஸ் ஆக்கணும், கவர்மெண்ட்ல எவ்வளவு சேலரியோ அவ்வளவு ஃபுல் சேலரி கொடுக்கணும். இது மூலமா அந்த டீச்சர்ஸோட இருபதாயிரம் டீச்சர்ஸோட குடும்பம் மட்டும் நல்லா இருக்காதுங்க. ஏழை எளிய பிள்ளைகள், பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி பிள்ளைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்களா ஆரம்ப கல்வி, அவங்களோட கல்வி நல்லா இருக்கும், எதிர்காலமும் நல்லா இருக்கும். அரசியலுக்காக மட்டுமே எல்லாத்தையும் சிந்திக்காம நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் கொஞ்சம் யோசிக்கணுங்கிறதான் எங்களோட கோரிக்கை, வலியுறுத்தல்.
நன்றி சார்.